ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி டே 4 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு இப்போ நேராக பூஜை ரூமுக்கு வந்தாச்சுங்க. பூஜை ரூமில் நைட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு வெத்தலை தீபம் போட்டோம் இல்லைங்களா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நேராக பூஜை ரூம் வந்தாச்சுங்க. பூஜை ரூமுக்கு வந்து நேற்று போட்ட வெத்தலை தீபம் அந்த வெத்தலை நெய் விளக்கு 2 தனியாக முருகருக்கு போட்டிருந்தேன். அந்த விளக்கு எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. முருகர் ஃபோட்டோ வந்து கீழே மனை வச்சு அது மேலே வச்சுருந்தேங்க. அதை எடுத்து ஃபோட்டோ பழையபடி மேலேயே வச்சுட்டு அங்கே இருக்கிற மனையெல்லாம் எடுத்து தொடப்பம் போட்டு க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. பூஜை ரூமை ஏதாவது ஒரு சுத்தமான துணியை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு எப்போ கீழே தாங்க வைப்பேன். காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்து கீழே நடுவில் வைப்பேன். பக்கத்தில் ஒரு கண்ணாடி விளக்கு, இந்த பக்கம் லக்ஷ்மி குபேர விளக்கு. பூஜை ரூமில் மொத்தம் டெய்லி 3 விளக்கு ஏற்றுவேங்க. ஸோ எடுத்துகிட்டு பஞ்ச பாத்திரம், நேற்று வச்ச நெய்வேத்தியம் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. நெய்வேத்தியம் வைக்கிற பாத்திரத்தை டெய்லியும் கழுவிட்டு தாங்க வைக்கணும், அதிலே வைக்கக்கூடாது. எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. பூஜை ரூமெல்லாம் நல்லா தொடச்சி விட்டாச்சுங்க. தொடச்சி விட்டுட்டு வீடெல்லாம் பெருக்கி கூட்டி விட்டுட்டு வெளியே ஃபஸ்ட்டு மெயின் வாஸ்காலுக்கு தான் விளக்கேற்றுவேன். வெளியே வந்து மெயின் வாஸ்காலுக்கு 2 பக்கமும் விளக்கு ஏற்றியாச்சு. இது வந்து மாட விளக்கு, மீஷோவில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு வச்சு விளக்கு ஏற்றியாச்சு. அடுத்து பூஜை ரூம் வெளியே ஏற்றிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பூஜை ரூமில் தாங்க விளக்கு ஏற்றணும். பூஜை ரூமுக்கு வந்து 3 விளக்கும் ஏற்றி விட்டேங்க. பூஜை ரூமில் 3 விளக்கு ஏற்றி பூ வந்து மாற்றலைங்க, நைட்டு தான் வச்சேன்றதுனால பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அதனால் பூ பழைய பூவே வச்சு விட்டுட்டாங்க. காஞ்ச பூவில் விளக்கேற்றக்கூடாதுங்க. பூ வாடி இருந்தால் அதை எடுத்துடலாம், அதே பூ வச்சு விளக்கேற்றக்கூடாது. ஸோ இது ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால அப்படியே விளக்கேற்றிட்டாங்க. ஸோ அடுத்து விளக்கேற்றி முடித்ததும் ஊதுபத்தி எடுத்து ஃபஸ்ட்டு மெயின் வாஸ்காலில் தாங்க ஊதுபத்தியும் ஃபஸ்ட்டு மெயின் வாஸ்காலில் தாங்க காட்டணும். வெளியே எந்த ஒரு பூஜை வேலையும் வெளியே மெயின் வாஸ்காலுக்கு முடிச்சுட்டு அப்புறம் தாங்க நாங்கள் பூஜை ரூமில் வேலை செய்யணும். ஸோ 3 ஊதுபத்தி எடுத்து ஏற்றி மெயின் வாஸ்காலுக்கு கீழே 2 விளக்குக்கு மேலே பூஜை ரூமில் வாஸ்படியில் ஃபோட்டோ இருக்கும் இல்லைங்களா, எல்லோரும் வீட்டு மெயின் வாஸ்கால்லையும் அந்த ஃபோட்டோக்கும் காமிச்சிட்டு நேராக பூஜை ரூமில் போயிட்டு பூஜை ரூமில் இருக்கிற சாமி ஃபோட்டோக்கு விளக்குகள்லாம் காமிச்சிட்டு பூஜை ரூமில் ஒரு ஊதுவத்தி, மெயின் வாஸ்காலில் ஒரு ஊதுவத்தி, வெளியே கேட்டில் ஒரு ஊதுவத்தி, மொத்தம் 3 ஊதுவத்திங்க. அங்கங்கே ஊதுவத்தி வச்சாச்சு. அடுத்து நெய்வேத்தியம் அன்றைக்கி கடலப்பருப்பி தாங்க இருந்தது. ஸோ கடலப்பருப்பி வச்சு நெய்வேத்தியம் நல்லபடியாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. மேலே சாய்பாபாவை சின்னதாக ஒரு சிலை வச்சுருக்கேன். அங்கே அவருக்கும் தனியாக ஒரு நெய்வேத்தியம் வைப்பேன். மற்ற சாமிங்களுக்கு கீழே தனியாக நெய்வேத்தியம் வைப்பேன். நெய்வேத்தியம்லாம் வச்சு கற்பூரம் ஏற்றி நல்லபடியாக அன்றைக்கி பிரம்ம முகூர்த்த வேலையிலே பூஜையை முடிச்சிட்டாங்க. டெய்லியும் பிரம்ம முகூர்த்தத்துலேயே தான் நான் விளக்கேற்றுவேன். அப்படி செவ்வாய் வெள்ளியில் மட்டும்தான் ஹோரை டைமில் விளக்கேற்றுவேங்க. செவ்வாய் வெள்ளி 2 நாளுக்கும் ஒரே ஹோரை டைம் தான். மார்னிங் 6 to 7, மதியம் 1 to 2, evening 8 to 9. மற்ற நேரத்தில் மார்னிங்கே விளக்கேற்றிடுவேங்க. விளக்கேற்றிட்டு நேராக டிவியில் சுப்ரபாரதம் வச்சு விட்டுட்டாங்க. அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக கிச்சன் தான். கிச்சனுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு பால் தாங்க காய வைப்பேன். நான் நைட்டு வாங்கின பால் இருக்கும் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அதை தான் காய வைப்பேன். அடுத்து சமையலுக்கு அரிசி. அவர் லஞ்சு வேணானதும் எனக்கும் பசங்களுக்கு மட்டும்தான். ஸோ அதனால் அரிசி கொஞ்சமாக தாங்க ஊற வச்சேன். அரிசி நாங்கள் படியில் தான் அளப்போம், படி வேறு எங்கேயும் வைக்க மாட்டோம். அரிசி அளந்து மறுபடியும் படி அரிசியிலே தாங்க வச்சுருவோம். ஸோ அரிசி சாப்பாட்டுக்கும் ராகி களி செய்ய போகிறோங்க மார்னிங், அதுக்கும் சேர்த்து அரிசி ஊற வச்சாச்சு. அடுத்து காராமணி புளிக்குழம்பு தாங்க அன்றைக்கி. காராமணியை நல்லா வறுத்து கல்லெல்லாம் இல்லாமல் கழுவி லைட்டாக உப்பு போட்டு குக்கரில் வச்சு ஒரு 5 இல்லை 6 விசில் விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடுங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான மசாலா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி, அதிலே மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் அரிசி சாப்பாட்டுக்கு அரிசி உல போட்டாச்சு. அடுத்து இன்னொரு பக்கம் சாம்பார் தாளித்து விட்டாச்சுங்க. இது ஒரு மசாலா மட்டும்தான். இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம அதில் வேக வச்சுருந்த காராமணியை போட்டு நல்லா வதக்கி விட்டு கொதிக்க வைக்கணுங்க. அடுத்து நைட்டு பூஜை பண்ணோம் இல்லைங்களா கடையில். ஸோ மறுநாள் அவர் சீக்கிரமாக வேலைக்கு போகணுன்றதுனால மறு பூஜை பண்ணார். விளக்கேற்றி அவரே தாங்க விளக்கேற்றினார். விளக்கேற்றி கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிட்டாருங்க. சாமி கும்பிட்ட பிறகு தான் நம்ம பூஜை பண்ண சாமானுங்களை மறுபடியும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். மறுநாள் பூஜை பண்ண மறுநாள் சாமி கும்பிடாம பொருளுங்களை எடுக்கக்கூடாதுங்க. ஸோ அதனால் அவர் வந்து சாமி சீக்கிரமே குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு தீபம்லாம் ஏற்றி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டாருங்க. சாமானெல்லாம் அப்படியே தான் இருக்குது பாருங்கள், எதுவும் எடுக்கலை. வண்டி மட்டும்தான் நேற்றே மூவ் பண்ணி விட்டாச்சு, எங்கன்னா போகிறதுக்கு அவசரமாக தேவைப்படுன்னு. அடுத்து பசங்களுக்கு ஸ்கூல் இல்லைங்களா, ஸோ அவங்கள ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஏன்னா எல்கேஜி யூகேஜிக்கு மட்டும்தான் லீவு, உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது.
பசங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு எல்லாம் ஸ்கூல் இருக்குமா, பாப்பாவுக்கு மட்டும்தான் லீவுன்னு சொன்னேன். ஸோ ஓகே. அடுத்து களி, ராகி களிக்கு மாவு கொட்டியாச்சு. சாம்பார் ஒரு பக்கம் கொதிக்குதுங்க. இது வந்து லஞ்சுக்கு எக் ரைஸ் செய்யறதுனால சாதம் ஆற வச்சு அதுக்கு தேவையான சாமானெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. இந்த களி கலாரி களி உருண்டை அடித்தாச்சு. பசங்கள்லாம் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போனதும் எவ்வளோ சாமானுங்க மொத்தம் நாங்கள்லாம் சாப்பிட்டு டீப் க்ளீன் பண்ணி விட்டாச்சுங்க. சாமானும் சிங்க்கு அடுப்பு எல்லாம் டீப் க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.